விழுப்புரம் நகர அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து கண்டன தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் நகர பகுதியான காமராஜ் சாலை மற்றும் திமிரக்குளத்தில் விழுப்புரம் நகர வடக்கு மற்றும் தெற்கு அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து தெருமுனை பிரச்சார கூட்டம் நகர செயலாளர் பசுபதி ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுக செய்தி தொடர்பாளர் கல்யாணசுந்தரம் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அப்போது அவர் மேடையில் பேசுகையில், மக்களுக்கு அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த பல திட்டங்களை ஆட்சிக்கு வந்த திமுக அரசு நிறுத்தி மக்களை அரசே கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. தேர்தல் வாக்குறுதியில் திமுக ஆட்சிக்கு வந்தால் அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் என்றார்கள். ஆனால் இருபத்தி ஐந்து மாதங்கள் கழித்து தகுதியானவர்களுக்கு மட்டும் கூறினார்கள். தற்போது தேர்தல் வரவுள்ள நிலையில் மேலும் சிலருக்கு தருவோம் என ஏமாற்றுகிறார்கள். போலீஸ் சீருடையில் இருக்கும் பெண்ணிற்கு திமுகவினர் பாலியல் தொல்லை கொடுக்கிறார்கள். அவர்களை திமுக அரசு பாதுகாக்கிறது. இவ்வாறாக ஆட்சி செய்கிறார்கள். கள்ளச்சாராயம் விற்பனை செய்பவர் திமுகவினர். இவ்வளவு நாள் கள்ளச்சாராயம் விற்பனை செய்பவர்களிடம் ஸ்டாலின் இதுவரை இருந்துவிட்டு இப்போது உங்களுடன் ஸ்டாலின் என மக்களிடையே வருகிறார். இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு திமுக ஆட்சியில் தொடர் மின்வெட்டு இருந்து வந்தது. அதனையடுத்து ஆட்சிக்கு வந்த அம்மா ஆறு மாத காலங்களில் மின்வெட்டை சரி செய்து மற்ற மாநிலத்திற்கு மின்சாரம் வழங்கும் மிகை மாநிலமாக மாற்றியவர் அம்மா என கூறினார். நாடும் நாட்டு மக்களும் நலமாக இருக்க சட்டம் ஒழுங்கு போதையில்லா தமிழகத்தை மீட்டெடுக்க வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என தெரிவித்தார்.
உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனைக்கு போனா ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ் வாங்குற மருத்துவமனை மாதம் ஒரு மருத்துவமனை வந்து கொண்டே இருக்கிறது, தனியார் மருத்துவமனை. ஆனால் சாதாரண ஏழை மக்களுக்கு இலவசமாக வைத்தியம் பார்ப்பதற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தொடங்கிய இரண்டாயிரம் மினி கிளினிக்கை மூடி இருக்கிறது ஸ்டாலின் அரசாங்கம். இது ஏன் என்று கேட்க வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு இருக்கிறது. இவற்றை மக்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதனால் நாம் இதை இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்ப யோசிச்சு பாருங்க, டாக்டர்களால் பலனடைந்து விட்டார்கள் என்று ஸ்டாலின் சொல்லுகிறார். தமிழ்நாட்டின் மக்கள் இந்த கூட்டத்திலே அமர்ந்திருப்பவர்கள் கூட நாளில் ஒருவரினுடைய வீட்டிற்கு டாக்டர் வந்திருக்க வேண்டும். அதிமுக தொண்டர்களை மட்டுமல்ல, திமுகவரையும் சேர்த்தே கேட்கிறேன், யார் வீட்டுக்காவது டாக்டர் வந்திருக்கிறாரா? யார் வீட்டுக்கெல்லாம் டாக்டர் வந்தாரோ அவர்களெல்லாம் மறக்காமல் திமுகவிற்கு ஓட்டு போடுங்கள். எவர் வீட்டுக்கெல்லாம் டாக்டர் எட்டி பார்க்கவில்லையோ மறந்து விடாதீர்கள், இரட்டை இலை இருக்கின்றது. இந்த பொய்யர்களை தோல் உரித்து காட்டுவதற்கு நமக்கு அதுதான் வழி. அப்ப ஒரு பக்கம் எல்லா நலத்திட்டங்களும் நிறுத்தப்பட்டு விட்டது, இன்னொரு பக்கம் வரி சுமை ஏத்துறான். இதே ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் சொல்லுவது, மக்கள் ஒரு பத்தாண்டு காலமாவது கட்சி தொடங்கி வருகிறவனை மக்கள் பணி ஆற்ற விட்டு வேடிக்கை பாருங்கள்.
அவர்கள் மக்கள் பணி ஆற்றுகிறார்களா என்பதை பாருங்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களினுடைய கரங்களிலே உடனடியாக ஆட்சியை கொடுத்தீர்கள்? இல்லை, இல்லை, இல்லை. எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்து எழுபத்தி ஏழில் ஆட்சியை பிடித்தார். ஆனால் அவர் அரசியலுக்கு வந்தது எப்போது? அதற்கும் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து அரசியல் களத்திலே இருந்து மக்கள் பணி ஆற்றிவிட்டு அல்லவா அந்த இடத்தை அவர் தொட்டு பார்த்தார். புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அப்படித்தான். எடப்பாடியார் அவர்களை சொல்லவே வேண்டியதில்லை. கிளைக்கழக செயலாளராக தொடங்கி பொதுச் செயலாளராக உயர்ந்து முதலமைச்சராகி காட்டியவர். எனவே அதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். இப்போ ஒரே விஷயம்தான், இந்த திமுகவின் ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற முடிவு வந்துவிட்டது. திமுகவின் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்றால் அதற்கான வலிமை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடம் மட்டும்தான் இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து இன்னொரு பக்கம் வாக்கு போடு என்று ஒருவன் சொல்லுகிறான் என்றால் திமுகவிற்கு சாதகமாக எதையோ நகர்த்துகிறான் என்பது பொருள். எனவே நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் களத்திலே நிற்க வேண்டும். நம்பிக்கையோடு களத்திலே இறங்குவோம். நாம் தான் வெற்றி பெறப் போகின்றோம். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொன்னதைப் போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையும். மீண்டும் தாலிக்கு தங்கம் திட்டம் வரும்.